லட்சுமி, பால் கொண்டாந்துருக்கம்மா.
அடடே எசக்கியா, வா வா. எங்க இன்னைக்கு உன்னை காணுமேன்னு பார்த்தேன்.
சேசுவே மேரி மாதா, இந்த குடும்பம் ரொம்ப காலத்துக்கு நல்லா இருக்கணும்.
ஐயே, என்ன சக்கி, இன்னைக்கு பால் ஒரே தண்ணியா இருக்கு.
என்ன என்ன பண்ண சொல்ற லட்சுமி? இந்த காலத்து மாடுங்களுக்கு அறிவே கிடையாது. பருத்தி புண்ணாக்கு வச்சா திங்க மாட்டேங்குதுங்க, வெறும் சினிமா போஸ்டரே திங்குது. நேத்து பாருங்க, என் மாடு தண்ணீர் வெள்ளம்ங்கிற ஒரு சினிமா போஸ்டர் தின்னு பிடிச்சு இன்னைக்கு காலையில வெறும் தண்ணியா கறக்குது.
ஏன் எசக்கி இப்படி செய்யலாமா?
ஐயா
பால்ல தண்ணியை கலக்கிறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா உனக்கு?
நீங்க ஒண்ணு நாயனா எசக்கிட்ட போய் நியாயம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏன் என்கிட்ட பேசக்கூடாதோ? நான் என்ன நியாயம் தப்பி பேசுறோன்னு உன் நினைப்பா? இத்தனை வருஷமா எங்க குடும்பம் ஊத்துற பாலை குடிச்சுதான் நீ வளர்ந்த, உன் தொம்பி வளர்ந்தா, உன் தொங்கச்சி வளர்ந்தா. அதையெல்லாம் மறந்துட்டு தாண்டாதே தம்பி. இந்த பாரு, காலங்காத்தால உங்க வீட்டுக்குன்னு பெசல்லா நொரப்பால ஊத்துறனே, அது ஏன் தெரியுமா? நிக்கிறாரு நாமக்காரர், இவர் பாடுற பாட்டை கேட்டா நான் மட்டும் இல்ல, என் பசுமாடும் சேர்ந்து உருகுது. புரியல? மேய மறந்து மேஞ்ச புல்லும் கடவாயில நிக்க.
போதும் போதும்.
ஏன் ஐயா இப்படித்தானே பண்ணீங்க?
கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா.
நிறுத்து. நீ பால் ஊத்தி எங்களை அவசரப்படுத்துறது பத்தாதா? பாட்டு வரையா? எங்க நயனா பாடுற பாசுரத்தை இப்படி தப்பு தப்பா பாடுறியே.
பட்டாபி, எசக்கிய ஒண்ணும் சொல்லிடாதப்பா. அவ கிறிஸ்துவ பெண்ணா பிறந்திருந்தாலும் இந்த நாயுடுவோட பாட்டுக்கும் பக்திக்கும் ஒரு ரசிகையாவே அமைஞ்சிட்டான். நான் காலையில எழுந்து அந்த கிருஷ்ணனை நினைச்சதுக்கு அப்புறம் இந்த கிறிஸ்துவ பெண்ணை பார்க்கும் போதுதான் இந்த உலகம் எவ்வளவு விசாலமா வெகுளித்தனமா அமைஞ்சிருக்குன்னு என்னால புரிஞ்சிக்க முடியுது.
போதும் போதும், ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் ரயில்வே ஸ்டேஷன் போகணும். இன்னைக்கு நான் பாண்டி எக்ஸ்பிரஸுக்கு போலேன்னா
இவர் போகலைன்னா பாண்டிய எக்ஸ்பிரஸே வராதுப்பா. ஆமா, உன் மனசுல என்ன நீ பெரிய ஆபீசர்னு நினைப்பா? கேவலம் போட்டரு மூட்டை தூக்குறவன்.
பாத்தீங்களா வேணா, பாத்தீங்களா? எல்லாம் நீங்க குடுக்கிற இடம் இந்த அளவுக்கு வந்து நிக்குது. நான் போட்டதா மூட்டை தூக்குறவன் தான். போட்டர் மூட்டை தூக்காம புஸ்தகமா தூக்குவான். அதான் என் தம்பி தூக்குறானே. நீங்க நாலு பேர் இப்படி பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதானே என் தம்பியை மெட்ராஸுக்கு அனுப்பி எஸ்பி படிக்க வைக்கிறேன்.
என்னதே எஸ்பியா?
என் மாடு அது எஸ்பி இல்ல, பிஏசி. எங்க சொல்லு?
பிஏசி.
அத விடு.
அது உனக்கு வராது, நீ தான் மூட்டை தூக்குறவனாச்சே.
இத பாரு, நீ ஆயிரம் தடவை மூட்டை தூக்குறவன்னு சொல்லு, லட்சம் தடவை போட்டர்னு சொல்லு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா என் தம்பி ரகுராமன் எஸ்பி பிபிசிசிசி அவனோட அண்ணன் போர்ட்டர் பட்டாபின்னு எல்லாரும் சொல்லணும். எப்படி நைனா?
நல்லா இருக்கேன்.
இந்தாங்க என்ன காஃபி.
எசக்கி இந்த காப்பி சாப்பிடும் போதெல்லாம் ஓ நினப்பு தான்.
ஐயா,
ஏன்னா நாலு மாசமா உனக்கு பால் பாக்கி இருக்குல்ல.
ஆமா எஸ்கி, இந்த மாசம் கொஞ்சமாவது உனக்கு கொடுக்கணும்ல. என்ன செய்யறது? என் தம்பி பரீட்சைக்கு இருநூறு ரூபாய் பணம் கட்டணும்னு லெட்டர் எழுதியிருக்கான்.
அதுதான் நூத்தி தொண்ணூறு ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன்.
இன்னும் பத்து ரூபாய் பாக்கி இருக்கே.
அந்த பாக்கிய வேணா நான் தர்றேன், பால் பாக்கி அப்புறம் பாத்துக்கலாம். நாமக்காரையா, நாளை காலையில வர்றேன், நல்லா தம் புடிச்சு பாடுங்க. உங்க பாட்டை கேட்டுட்டு போனாதான் எனக்கு வேலையே ஓடுது.
ஐயா
ஒண்ணு இல்ல, இந்த ரகு படிப்புக்காக கொஞ்சம் சில்லறை இவங்க கிட்ட கடை வாங்கியிருக்காங்க. இது பிராமிசரி நோட்டு, ஒரு சாட்சி கையெழுத்து.
ஐயா, என்னய்யா இது?
வாஸ்தவம் தாம்மா, நானே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்.
அப்புறம் என்னய்யா, நீங்களே போட்டதுக்கு அப்புறம் நான் என்ன வசதி? கொண்டாயா, எத்தனை இடத்துல போடணும்? கொண்டா.
ஒண்ணுதான்.
ஒண்ணுதானே, குடு.
வணக்கம் வருதுங்க. என்னங்க இது ஸ்வீட்டும் போட்டோமா உட்காந்துட்டீங்க? இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாளா?
ஏகாம்பரம், இது வெறும் ஸ்வீட் இல்லையா, இதுக்கு ஹார்ட் இருக்கு, ஸ்வீட் ஹார்ட். இது வெறும் போட்டோ இல்லையா, இதுக்கு லைஃப் இருக்கு, லைஃப் போட்டோ. இந்த ஹார்ட்டையும் லைஃபையும் இணைக்கிறேன்.
ஏய்யா, நேத்து பார்க்கும்போது நல்லா தானே இருந்தாரு, இன்னைக்கு எப்படி திடீர்னு என்ன ஆயிடுச்சு?
டாடி
வாமா சீதா, வா.
ஐயோ வராத வராத,
யோ யோ சும்மா இருக்க மாட்டேன், உட்காரு.
வேண்டாம், பக்கத்துல போகாத, ஒரு மாதிரியா இருக்கு.
வாமா. இதெல்லாம் பாத்தியா?
என்னப்பா அது இவ்வளவு ஸ்வீட்டு?
தட்டு நிறைய ஸ்வீட் வச்சிருக்கேன்ல, இதுல உனக்கு எது பிடிக்குதோ அதை எடு.
ஏன்
எடமா
சொன்னா கேட்டுரு. ஆமாங்க.
என்னப்பா அது கூடவே ஒரு போட்டோ இருக்கு?
போட்டோவை திருப்பி பாருமா, டீடைல்ஸ் அதுல இருக்கு. ம், படி.
சிங்கம்பட்டி ஜமீன்தார், இவருக்கு ஜிலேபி போன்ற இதயம், கடித்த பக்கமெல்லாம் இனிக்கும், தொட்ட கையெல்லாம் மணக்கும், சொத்து கணக்கு ஏராளம் ஏராளம் ஏராளம்.
ஜீரா சொட்டும், ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம், என்ன ஏலமா விடுறீங்க?
யோ மூணு தலைமுறைக்கு சொத்து காணும்.
இல்ல மூணு தரம் வருது. நீ டாக்டர் கூப்பிட மாட்ட, பிரயோஜனம் இல்ல.
சும்மா இருக்க மாட்டீங்க. அம்மா, உனக்கு நான் பார்த்திருக்கிற மாப்பிள்ளைகள் இவரும் ஒருத்தர். டீடைல்ஸ் தான் படிச்சுட்டேன்.
பெட்டியை தலையில தூக்கலாங்களா?
முதல்ல கூலிய பேசிட்டு அப்புறம் பெட்டியை தூக்கு.
ரெண்டு பொட்டியுமே பெருசா இருக்கு, ஒரு அஞ்சு ரூபா கொடுங்களேன்.
என்னப்பா அநியாயமா கேக்குற? சுத்த பேராஸ்காரனா இருப்ப போல் இருக்கே. இந்த ரெண்டு பெட்டிக்கு அஞ்சு ரூபாய் எட்டனா தர இஷ்டமா?
முதலாளி, நான் உழைப்பாளிங்க, நியாயமா உள்ள கூலியை கொடுங்க.
பெரிய உழைப்பாளி. இந்த கூலிக்கார நாய்களை பிடித்தாமா கொஞ்சம் அசந்தா போதும், அடிமடியில கை வச்சிருவானுங்க.
முதலாளி, நாயின்னு பேசாதீங்க, நல்லா இல்ல.
பேசுனா என்னடா பண்ணுவான் அயோக்கிய ராஸ்கல்.
அது இல்லனே, இவங்க தயவு இல்லைன்னா நம்மளால வாழ முடியாதுன்னு இவங்க நினைப்பு.
கூலிக்கார நாய், நீ தூக்கலன்னு இந்த பெட்டியில வேண்டாம், இங்கே விட்டுட்டு போயிடுவோம்.
பட்டாபி, பரம்பரையா சூட்டு போட்டவன் தான் பக்குவமா பேசுவான். சார் என்ன வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்காரா? நெகா தெரியாம பேசுறாரே. இந்த பிளாட்பாரத்துல உங்க பொட்டிய ஒரு போர்ட்டரும் தூக்க மாட்டான்.
தூக்க மாட்டானா? ஏன்?
ஏனா எப்ப எங்களை பார்த்து கூலிக்கார நாயின்னு சொன்னியோ, இனிமே இந்த நாய்கள் உன்னை விழுந்து கடிக்காம விடாது.
அப்போ நீங்க எங்களை என்ன செய்ய போறீங்க?
உங்களை என்னத்தான் செய்யறது? என்ன சோ போட்டாலும் நீங்க வெள்ளையாக மாட்டீங்க. உங்க பெட்டி படுக்கை எல்லாம் உங்க தலையிலேயே தூக்கிட்டு போங்க. டேய் புடிடா பொட்டிய, தூக்குடா தலையில வை.
ஏய் கூலிக்கார பையல, டேய்
வை வை வைடா. உழைக்கிறவனை பார்த்து கூலிக்கார நாயின்னு நான் சொல்றேன், இடுடா.
உனக்கு டை வேற.
அடாவடி பண்ண கூடாதுடா, மரியாதையா பாட்டு பாடி வழி அனுப்பி வைக்கணும்.
சரி சரி.
சரி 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 சரி.
கார்பரேட்ல சின்ன மிஸ்டேக்குங்க, ரெண்டு ஆள் வச்சுதான் தள்ளணும்.
போய போய் ரெண்டு ஆளைத்தான் கூட்டிக்கிட்டு வாயேன். கூலி வேணா பத்து ரூபா கொடுத்துருவா.
சரிங்க.
ஏண்டா இன்னைக்கு ஸ்டேஷன்லயும் ஒண்ணும் கிடைக்கல?
ஆமாண்டா, ஆனா உனா கறி இல்ல கறி இல்லன்னு அங்கங்க நிறுத்திக்கிறானுங்க வண்டிய. நம்ம வயித்துல மண்ணை போடுறானுங்க. காலையில இவன் மூஞ்சில தான் முழிச்சேன்.
நீ தானே வந்து என்ன எழுப்புன, நானா முகத்தை தூக்கிட்டு முன்னாடி வந்தேன்.
ஒரு கார் நின்னு போச்சுங்க.
அண்ணா என்ன தருவாரு? ஒரு அஞ்சு ரூபா தருவாரா?
அல்ப காரு நின்னு போயிருக்குது, பத்து ரூபாய் கொடுப்பாங்க போற.
இவர் மரியாதையை காப்பாத்திக்குவார்.